கல்பிதகல்போயம் பிரத்யர்த்தி கஜகேசரி வியாசதீர்த்த குருர்பூயா தஸ்மதிஷ்டார்த்த சித்தையே. அனைத்து நேயர்களுக்கும் ஜோதிஷ கஜகேசரி Dr.Acharya Haresh ராமனின் அன்பான வணக்கங்கள். நான் சொல்லக்கூடிய பலன்கள் எல்லாமே கோச்சாரத்தின் அடிப்படையில் இருக்கக்கூடிய கிரக நிலைகளை வைத்து கணித்து சொல்ல பலன் தான். அந்த சுய ஜாதகங்களில் எக்ஸாக்டாக உங்களுடைய தசா புத்தி அந்தர சூக்ஷமங்கள் பிராணத்து வரைக்கும் செக் பண்ணாதான் உங்களுக்கான கரெக்டான பலன்களை சொல்ல முடியும். அப்படி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னீங்கன்னா உங்களுக்கான அந்த கீழே தெரியக்கூடிய நம்பர்ஸ்க்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம். உங்களுக்கான தகுந்த கட்டணத்தை செலுத்திவிட்டு முன் அனுமதி பெற்று எங்கிட்ட நீங்கள் பேசலாம். இன்றைய நாள் ஜூன் பதினேழாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு திங்கட்கிழமை, குரோதி வருடம் ஆனி மாதம் மூன்றாம் திருநாள், சித்திரை நட்சத்திரம், Thulam ராசி, ஏகாதசி திதி, வளர்பறை, மீன ராசி அல்லது மீன லக்னம். அதுலேயுமே பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய நாள் சந்திராஷ்டம். சிறிதளவு காலையிலே கொஞ்சோண்டு பால் தயிரில் சர்க்கரை கலந்து சாப்பிட்டு போயிடுங்க, மனசுக்கு நல்ல நிம்மதி தரும். சித்திரை நட்சத்திரம்ங்கிறது செவ்வாயுடைய நட்சத்திரம். செவ்வாய் இன்றைய நாள் அஸ்வினி நட்சத்திரம் நாலாம் பாதத்தில் சஞ்சரிக்கிறார் அப்படிங்கிறது புரிஞ்சுக்கணும். ஸோ செவ்வாய் கேது காம்பினேஷன் சூப்பர் காம்பினேஷனான்னு கேட்டால் இல்லை, ஆனால் எஸ், ரெண்டு விதமான பலன்களையும் கொடுக்கும். முதல் விஷயம், செவ்வாய் கேது செவ்வாயோட வீட்டில் தீ விபத்துகள் ஒன்று. ரெண்டாவது, ரொம்ப அதிகப்படியான ஞானம், திருவண்ணாமலை அண்ணாமலையாருடைய அனுகிரக கட்டாட்சம் ரொம்ப அதிகமாக இருக்கும் ஒன்று. ரெண்டாவது, சித்தர்கள் ஞானிகள் மேலே ரொம்ப அதிகமான பற்று கொடுக்கும். செவ்வாய் நின்ற நட்சத்திரம் கேதுன்னா சித்தர்கள் வழிபாடு, கொங்கண சித்தர் வழிபாடு பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். மேஷ ராசி அல்லது மேஷ லக்னம் சார்ந்தவர்களுக்கு கோபதாபங்களை தவிர்க்க வேண்டும். வீட்லேயும் சரி வெளியும் சரி பார்க்குற மனுஷங்கிட்டையும் சரி நச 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 நசன்னு கோபம் வரும். அதை மட்டும் இன்றைய நாள் தவிர்த்து போகிறோம், பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். நீங்கள் நினச்ச காரியங்கள் எல்லாமே பெரிய அளவுக்கு சக்ஸஸ் கொடுக்கும், மேன்மையை கொடுக்கும். விட்டு கொடுக்கக்கூடிய மனப்பான்மை, பில்டிங் மெட்டீரியல் சம்மந்தப்பட்ட பிஸ்னஸ் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். பில்டிங் மெட்டீரியல்ஸ் ஆகட்டும், ஜல்லி மணல் கட்டுமானம் இதெல்லாம் வந்து பெரிய சக்ஸஸ் கொடுக்கும். நல்ல பணம், வருவாய், பிஸ்னஸ் இதெல்லாம் நல்ல ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் சித்தர்கள் வழிபாடு பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் பிரவுன் நிறம்.
ரிஷப ராசி அல்லது ரிஷப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இன்றைய நாள் அவசியமே இல்லாத எனிமிட்டி, ஒரு பெண் மூலியமான தொல்லைகள், தேவையில்லாத விவாகங்கள் விவாதங்கள், உணவு சம்பந்தப்பட்ட பாதிப்புகள், வயிறு ஒரே எரிச்சல், இதெல்லாம் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. கவனம் தேவை. எதையுமே விட்டு கொடுக்கணும், இல்லைன்னா பெரிய பிரச்சனை கொடுக்கும். ஒரு வேலையை தொடர்ந்து எடுத்து செய்யும் பொழுது சக்ஸஸ் கொடுக்கும். ஒரு தடவை தோல்வி அடையும் பொழுது ஐயோ தோல்வி ஆயிடுத்தேன்னு ஃபீல் பண்ணக்கூடாது. இந்த ஒரு காலகட்டங்களில் பொதுவாக நீங்கள் சக்ஸஸ் பண்ணணும் அப்படின்னு நீங்கள் முடிவு பண்ணிட்டீங்கன்னா எதுக்காகவும் யாருக்காகவும் தயங்கக்கூடாது. லக்ஷ்மி குபேரன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். மிதுன ராசி அல்லது மிதுன லக்னம் சார்ந்தவர்களுக்கு பஞ்சமஸ்தானத்தில் பொதுவாக செவ்வாயுடைய நட்சத்திரத்தில் சஞ்சாரம் செய்யக்கூடிய சந்திரன். அப்போ என்ன அர்த்தம்? சலசலப்பு, வீண் விவாதங்கள், சண்டைகள், மன அவதி, ஒரே கோபம், ஆக்ரோஷம் இருந்துகிட்டே இருக்கும். அரசியல் இருக்கக்கூடிய நபர்களுக்கு சின்ன சின்ன பின்னடைவுகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. குழந்தைகளுடைய உடல்நிலைகளில் சற்று அக்கறை தேவை. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் முருகப்பெருமான் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். கடக ராசி அல்லது கடக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு மாத்ருஸ்தானம் சொல்லுவோம் நாலாம் இடத்தை. அந்த மாத்ருஸ்தானத்தில் வீடாகட்டும், நிலமாகட்டும், பணமாகட்டும், பெண்ணாகட்டும், இவங்ககிட்ட இருந்து ரொம்ப கவனமாக இன்றைய நாள் இருக்கணும். அது சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் வரும்பொழுது பொறுமையாக ஹேண்டில் பண்ணணும். டக்கு டக்குன்னு முன்கோபம் வரும், அதை மட்டும் பார்த்துட்டா போகிறோம், மற்றபடி நல்லாயிருக்கும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் சரஸ்வதி தேவி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள். சிம்ம ராசி அல்லது சிம்ம லக்னம் சார்ந்தவர்களுக்கு மூன்றாம் இடம்ங்கிறது பேசிக்கலாக உபஜயஸ்தானம். சில பேருக்கு ஃபோனில் கோபத்தை காட்டிடுவீங்க. அக்கம் பக்கத்து வீட்டாரோட ஈஸியாக பேசக்கூடிய நபர்கள்கிட்ட போய் சண்டை போட்டு எந்த பிரயோஜனம் சொல்லுங்க. அந்த ஒரு ஆற்றல் ரொம்ப அதிகமாக இருக்கும், கோபம் ஆக்ரோஷம் ரொம்ப அதிகமாக இருக்கும். அதாவது எனக்கு ஒரு கண்ணு போச்சுன்னா உனக்கு ரெண்டு கண்ணு போகணுங்க, அந்த மாதிரி எண்ணங்கள் வந்து பொதுவாக அதிகமாக இருக்கும். நெகட்டிவ் பேஸ்டு இன் திங்கிங் ரொம்ப அதிகமாக இருக்கக்கூடிய நாள். ஆனால் இன்றைய நாள் அதை மட்டும் கொஞ்சம் குறைச்சுண்டு எல்லாம் போகிற மாதிரி ரிஸ்ஸாக பாதிப்பு இல்லை, நல்லாயிருக்கும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காமதேனு வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் பச்சை நிறம். Kanni ராசி அல்லது Kanni லக்னம் சார்ந்தவர்களுக்கு பொறுமையாக இன்றைய நாள் முழுக்க முழுக்க செயல்படுத்த வேண்டும். அவசியப்படக்கூடாது, அவசரம் படக்கூடாது. பேச்சில் கவனம் தேவை. முன்கோபத்தினால் வார்த்தைகளை கொட்டினதுக்கப்புறம் ஐயோ அம்மானால அள்ள முடியாது. ஏன்னா செவ்வாயுடைய நட்சத்திரத்தில் சந்திரன் பிரயாணிக்கிறார். செவ்வாய் இன்றைய நாள் கேத்துவுடைய நட்சத்திரத்தில் போயின்னு இருக்கார். ஸோ மூணு காம்பினேஷனுமே டெட்லி காம்பினேஷன். நீங்கள் பேசுறது அவங்க மனசை போய் பச்சக்குன்னு குத்தும், அவங்களுக்கு எவ்வளோ வலிக்கும்.
அதே மாதிரி உணவு சாப்பிடும் பொழுதும் காரத்தையும் புளியும் இன்றைய நாள் தவிர்ப்பது நன்று. எல்லாமே நமக்கு சக்ஸஸ் கொடுக்குற மாதிரி ஒரு வீரியம் தெரியும். ஆனால் இன்றைய நாள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் சரஸ்வதி தேவி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் வெள்ளை நிறம். Thulam ராசியில Thulam லக்னம் சார்ந்த நபர்களுக்கு புதிய வாய்ப்புகள் அத்தனையுமே கைகூடி வரக்கூடிய நாள். ஆனாலும் நீங்கள் அவசரப்படக்கூடாது. யாரோ ஒருத்தர் மூலியமாக உங்களுக்கு ஒரு டென்ஷன் கொடுத்துட்டே இருக்கும். ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துகிட்டே இருக்கும். இன்றைய நாள் ஒரு வேகம் இருந்துருக்கும். வண்டி வாகனங்கள் ஓட்டக்கூடிய நபர்களுக்கு இன்றைய நாள் சற்று கவனமாக இருக்கணும். மற்றபடி பெரிய பாதிப்புகள் கிடையாது. பெரிய சக்ஸஸ் உண்டு. புது விஷயங்கள் நீங்கள் கையாளும் பொழுது ரொம்ப கவனமாக இருக்கக்கூடிய நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காஞ்சி மகாபெரியவர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் பச்சை நிறம். விருச்சிக ராசி அல்லது விருச்சிக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இன்றைய நாள் ரொம்ப முக்கியமான செலவுகள் தெய்வத்துடைய, ஆன்மீகத்துடைய, சித்தத்துடைய, ஞானத்துடைய இன்ட்ரெஸ்ட் ரொம்ப அதிகமாக இருக்கும். அதனாலே இன்றைய நாள் பார்த்திங்கன்னா நிறைய விரயங்கள், நிறைய ட்ராவல் பண்ணுற மாதிரியே நிறைய விஷயங்கள் ஓடின்னு இருக்கும். சில பேருக்கு மெயின்டெனன்ஸ் செலவு நிறையா ஆகக்கூடிய வாய்ப்புகள் இருந்தாலும் அது பெரிய சங்கடத்தை கொடுக்காது, சந்தோஷத்தை கொடுக்கும். தைரியமாக இருக்கலாம். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் அனந்த பத்மநாப சுவாமி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். Dhanushu ராசி அல்லது Dhanushu லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இன்றைய நாள் எல்லாத்துலேயுமே மேன்மை, எல்லாத்துலேயுமே பெரிய சக்ஸஸ். புது விஷயங்கள் எல்லாமே கையாளக்கூடிய விஷயங்கள்லாம் சக்ஸஸ் கொடுக்கும். எதுவாக இருந்தாலும் உங்களால் ஈஸியாக ஜெயிக்க முடியும். வேலையாகட்டும், தொழிலாகட்டும், வியாபாரமாகட்டும், நட்பாகட்டும், மூத்தவங்களுடைய சப்போர்ட்டாகட்டும், ஒரு காரியத்தில் ஈஸியாக ஜெயிக்கணும், கஷ்டப்படாமல் ஜெயிக்கணும்னா உங்களால் முடியும். பெரிய மேன்மை அளிக்கக்கூடிய அற்புதமான ஒரு நாளாக இருக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காமதேனு வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். மகர ராசி அல்லது மகர லக்னம் சார்ந்த நபர்களுக்கு வேலைகளில் நிறைய பேருக்கு ஒரே குடைச்சல் இருக்கும், டென்ஷன் இருக்கும், தேவையில்லாத பகை, மெயினாக பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், மக்கள் தொடர்பு இருக்கக்கூடிய பணிகள் இருக்கக்கூடிய விஷயங்கள், அதே மாதிரி பெண்கள் சார்ந்து இருக்கக்கூடிய எந்த ஒரு தொழில் இருந்தாலும் சரி, சபார்டினேட்ஸ் லேடிஸாக இருக்கும்பொழுது கவனமாக இருக்கணும். பெண்கள் கண்டிப்பாக சில விஷயங்களை விட்டு கொடுத்து போகிறது நல்லது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் கஜலட்சுமி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் வெள்ளை நிறம்.
கும்பராசி அல்லது கும்ப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு தெய்வ அனுகிரகம் சங்கல்பம் நல்லா இருக்குது. நிறையா பேருக்கு மறைமுகமான பிரச்சனைகள் வந்து நிவர்த்தி ஆகும். பிரயாணங்களில் சின்ன சின்ன குழப்பங்கள் கொடுக்கும். முடிஞ்ச அளவுக்கு எந்த விஷயத்தையுமே வெளியே சொல்லாமல் இருக்கும் பொழுது சக்ஸஸ் கொடுக்கும். வெளியே சொல்லும் பொழுது அது பெரிய ஏற்றத்தை கொடுக்காது. அந்த விஷயம் முடியாமையே போகிற மாதிரி இருக்கும். பிரயாணங்கள்ங்கிறது ஏதோ ஒரு இடத்துல அதிகமாக இருக்கிற மாதிரியே இருக்கிறது. அதனால் பிரயாணங்கள் எந்த அளவுக்கு இருக்கிறதோ அந்த அளவுக்கு நல்லது தான், இல்லைன்னு சொல்ல. பட் ஸ்டில் உங்கள் வாழ்க்கையில் உங்களுடைய விஷயங்கள் எல்லாமே கொஞ்சம் ரகசியமாக வச்சுக்கொள்வது நல்லது. நிறைய தான தர்மங்கள், கஷ்டப்படக்கூடிய நபர்களுக்கு தான தர்மங்கள் செய்வது உத்தமம். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் அனந்த பத்மநாப சுவாமி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் பச்சை நிறம். மீன ராசி அல்லது மீன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு கவனமாக இருக்கணும். கோபதாபங்களை அறவே தவிர்க்க வேண்டும். சண்டைகள் சச்சரவுகள்லேருந்து நீங்கள் வெளிப்பட வேண்டும். மன மகிழ்ச்சி கண்டிப்பாக இருக்கும். ஆனால் ஏதோ ஒரு இடத்துல அந்த சண்டைகள் வந்து இருந்துகிட்டே இருக்கும்னு சொல்லலாம். அவசரப்படுறது, கோவப்படுறது, வயிறு பிரச்சனை, டென்ஷன் ஆகிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ரொம்ப அதிகமாக இருக்கும். நல்லா படுத்து தூங்குங்க, சாப்பிடுங்க, ஹயக்ரீவர் வழிபாடு பண்ணுங்கள், பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஹயக்ரீவர் வழிபாடு. ராசி யான் நிறம் கிரே நிறம். சரி, இன்றைய நாள் யாருக்கு நல்லா இருக்குது அப்படின்னு பார்த்தோன்னா ஆஹா ஓஹோன்னு சொல்கிற மாதிரி இல்லை, ரொம்ப ஆவரேஜாக தான் இருக்குது. அதனால் எல்லாருமே கொஞ்சம் பார்த்து கவனமாக இருந்துக்கிறது நல்லது. அனைவருக்கும் இன்றைய நாள் நீங்கள் வழிபாடு செய்ய எல்லாமே வந்து உங்கள் குலதெய்வத்தை வழிபாடு பண்ணுங்கள், நல்லா இருப்பீங்க. அனைவருக்கும் உங்கள் வீட்லேயும் உங்கள் மனசுலையும் சரி உங்கள் உடம்பும் சரி ஆரோக்கியமாக சந்தோஷமாக திருப்தியாக இருக்க வேண்டும் என்ற எல்லாம் வல்ல ஸ்ரீமன் நாராயணனை நான் வேண்டி சங்கல்பம் செய்து கொள்கிறேன். சர்வே ஜனா சுகினோ பவந்து, சமஸ்த சன்மங்களானி பவந்த்ரோண குண்வந்து ததாஸ்து. நன்றி, வணக்கம்.
இது போன்ற தின பலன்கள், வார பலன்கள், மாத பலன்கள் தெரிஞ்சு கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க.